Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கி கடந்த மாதம் முதலாம் ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடினார். மேலும் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்தில் தீவிரமாக நடித்து வருகிறார். இந்த நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் விஷாலிடம் விஜய் குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் அளித்த பதில் பலரது கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. நடிகர் விஜய் சினிமாவில் இருந்து முழுவதுமாக விலகுவதாகவும் இனி முழு நேரமாக அரசியலில் கவனம் செலுத்தப் போவதாகவும் தற்பொழுதுள்ள கமிட்மெண்ட்டுகளை முடித்துவிட்டு, அதாவது தான் ஒப்புக்கொண்ட படங்களில் மட்டும் நடித்துவிட்டு முழு நேரமும் அரசியலில் களமிறங்க உள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் tamilaga vetri kalagam என்ற கட்சியை தொடங்கினார். விஜய் கட்சி தொடங்கியதால் அவரது ரசிகர்களின் ஆதரவு அவருக்கு பெருமளவு கிடைக்கும் என்று பலரும் கூறினார்கள். சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வருவதால் அவரது ரசிகர்களே வாக்கு அளிப்பார்களா என்ற கேள்வி எழுந்தது. தனது கட்சி மாநாட்டில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் கலந்து கொண்டதாக செய்திகள் வெளியாயின. விஜய் இன்னும் கள அரசியலுக்கு வரவில்லை என விமர்சனங்கள் எழுந்தபோது பரந்தூர் விமான நிலையம் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து போராடி வரும் மக்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க சென்றார் விஜய். தமிழ்நாடு முழுவதும் தனது கட்சி நிர்வாகிகளை தேர்வு செய்து கட்சியை பலப்படுத்தி வருகிறார். இதற்கிடையில் தனது கடைசி படமான ஜனநாயகன் படத்திலும் நடித்து வருகிறார். இது தொடர்பாக போஸ்டர்கள் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இப்படத்தை ஹெச் வினோத் இயக்கி வருகிறார். அனிருத் இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இந்த நிலையில் சென்னையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வந்த நடிகர் சங்க செயலாளர் விஷால் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவரிடம் சில கேள்விகள் கேட்கப்பட்டது. குறிப்பாக விஜய் குறித்தும் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு அவர் பதிலளிக்கும் போது, விஜய் முதலில் செய்தியாளர்களை சந்திக்கட்டும், என்னிடம் கேட்பதை விடவும் அவரிடம் கேட்பதே சிறந்தது. விஜய் முதலில் செய்தியாளர்களை சந்தித்தால் இதற்கான பதில் கிடைக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அதேபோல ஹிந்தி திணிப்பு குறித்த கேள்விக்கு, எந்த ஒரு விஷயத்தையும் திணித்தால் அது வெற்றி அடையாது, சட்டம் வேண்டுமானாலும் கொண்டு வரலாமே தவிர அது நடைமுறைக்கு ஒத்து வராது என்று பதிலளித்திருக்கிறார். விஷால் விஜய் குறித்து கூறியது பலரது கவனத்தை ஈர்த்திருக்கிறது. மேலும் கட்சி தொடங்கி ஒரு ஆண்டுக்கு மேலாகியும் விஜய் இன்னும் செய்தியாளர்களை சந்திக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.